பொய்ப்பித்தவர்கள் வரலாற்றில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் யௌமுல் பஅஸை, மறுமை நாளை பொய்ப்பித்தார்கள். ஆனால் இந்த இடத்தில் விசேடமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சமூது கூட்டத்தாரும் ஆது கூட்டத்தாரும் என்ன செய்தார்கள்? பொய்ப்பித்தார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். இந்த விசேடத்துக்குரிய காரணம் என்ன? பலமானவர்களாக இருந்தார்கள். ஹைர், வேற பலமானவர்களாக இருந்தார்கள் என்பது ஒரு உண்மையான விஷயம்தான். இந்த இடத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பாவிப்பதற்கான பொருத்தப்பாடு, இதுக்கு சொல்வார்கள் முனாசபா என்று சொல்வார்கள். முனாசபா, இப்போ ஒரு வசனத்துக்கும் அடுத்த வசனத்துக்கும் இடையில ஒரு பொருத்தப்பாடு ஒன்று இருக்கும். இப்ப நாங்க தமிழ்ல வாசித்து போகும்போது சில நேரம் அதை யோசிக்காத நிலைமை இருக்கலாம். ஆனா அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை முடித்துவிட்டு இன்னொரு வசனத்தை ஆரம்பிக்கிறான் என்றால் முன்னால் உள்ள வசனத்துக்கும் அடுத்த வசனத்துக்கும் இடையில் ஒரு முனாசபா, இதுக்கு என்ன சொல்வார்கள்? முனாசபா, ஒரு பொருத்தப்பாடு ஒன்று இருக்கும். அப்ப இங்கு சமூது கூட்டத்தாரையும் ஆது கூட்டத்தாரையும் அல்லாஹு தஆலா சொல்வதற்கான பொருத்தப்பாடு என்ன என்று கேட்டால், சமூது கூட்டத்தாரும் ஆது கூட்டத்தாரும் மக்கத்து முஷ்ரிக்குகளுக்கு மிக நெருக்கமான காலகட்டத்தை உடையவர்களாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இவர்கள் அல் அரபுல் பாயிதா. அல் அரபுல் பாயிதா என்றால் என்ன? பண்டைய அரபிகள் என்கிற பட்டியலில் வருவார்கள். இவர்களுடைய அதாவது வம்சாவளி அழிந்து போய்விட்டது. ஆனாலும் இவர்கள் எந்த வம்சத்தை கொண்டவர்கள் என்றால் அரபு வம்சத்தை கொண்டவர்கள், அரபினுடைய ஆரம்ப காலத்தை உடையவர்கள். அப்ப மக்கத்து முஷ்ரிக்கள் என்ன மொழியை பேசிக் கொண்டிருந்தார்கள்? அரபு மொழியை பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த மொழி ரீதியான ஒத்துமையும் இருக்கிறது. என்னன்னா மக்கத்து முஷ்ரிக்குகளுக்கு சமூது ஆது கூட்டத்தாரை பற்றி அறிமுகம் இருந்திருக்கிறது, பரிச்சயம் இருந்திருக்கிறது. அப்ப தூரமான ஒரு சமூகத்தை சொல்லி அச்சுறுத்துவதை விட அவர்களுக்கே தெரிந்த ஒரு சமுதாயத்தை சொல்லி அச்சுறுத்துவது இன்னும் உள்ளத்தில் ஆழமாக பதியும் என்கிற ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொரு காரணம் என்ன? இவர்கள் இந்த தீபகற்பத்தை அண்டியதாக வாழ்ந்தவர்கள். வடமேற்கு பக்கமாக யெமனிலும் இப்படியான ஓரப்பகுதிகளிலும் இந்த தீபகற்பத்தோடு அண்டிய பகுதியில் வாழ்ந்தவர்கள். அதனால அவங்களுடைய வாழ்ந்த தடயங்கள் இங்கே இருக்கின்றன. அல் ஆதார், அவர்கள் வாழ்ந்த அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களை அழித்த அந்த தடயங்கள் இன்னும் எச்ச சொச்சங்கள் மிச்சங்கள் எல்லாம் இருக்கின்றன. எனவே அவர்கள் கண்ணூடாக கண்டு அறிந்து வைத்திருக்கக்கூடிய இந்த சமூது கூட்டத்தாரையும் ஆது கூட்டத்தாரையும் அல்லாஹு தாலா விசேடப்படுத்தி இந்த இடத்தில் சொல்வதற்கான காரணம் அதுவாக இருக்கலாம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்ப முதலாவது இந்த ரெண்டு கூட்டத்தாரையும் அல்லாஹ் இணைச்சி சொல்லுகிறான். என்ன? சமூதும் ஆதும். அது ஏன் அல்லாஹு தாலா இணைச்சி சொல்லுகிறான்?
அடுத்தடுத்த சமுதாயம்.
இதில் யார் முந்தியவர்கள்? ஆது கூட்டத்தார் முந்தியவர்கள். ஆதின் வம்சத்தில் அப்படியே வந்தவர்கள் தான் யார்? சமூது கூட்டத்தார். அப்ப இவர்கள் ஒரே காலகட்டத்தில் நெருக்கமாக வாழ்ந்தவர்கள், கிட்டத்தட்ட ஒரே பகுதியில் வாழ்ந்தவர்கள், அடுத்தடுத்த. அப்ப இந்த அல் குர்ஆன் எவ்வளவு தத்ரூபமாக இதை கொண்டு வருகிறது என்று பார்க்கலாம். ஒன்று, இவர்கள் ரெண்டு பேருக்கு மத்தியிலே கனெக்ஷன் இருக்கிறது. இரண்டாவது என்ன, அரபிகளுக்கும் நல்லா தெரியும், குர்ஆன் யாரோடு பேசுகிறதோ, குர்ஆன் யாரை விழிக்கிறதோ அவர்களுக்கும் இந்த ரெண்டு கூட்டத்தார் மிக நெருக்கமாக இருக்கிறார்கள், தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இதை சொல்லுகின்ற பொழுது அதன் உண்மைத்தன்மை, அல் ஹாக்கா என்று அல்லாஹ் தஆலா உண்மை என்று சொல்கிறானே, அந்த உண்மை இன்னும் இன்னும் வலுப்பெறுவதை நாங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அன்புள்ள சகோதரர்களை, இந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் அல் குர்ஆன் நிறைய இடங்களில் சொல்கிறான். அதை பேச போனால் அது தனியான ஒரு தலைப்பாக போய்விடும், சமூத ஆது என்பது. இப்பொழுது அல்லாஹு தாலா ரெண்டு பேரையும் இணைத்து சொல்லிவிட்டு இப்பொழுது பிரித்து சொல்கிறான். அல் குர்ஆனுடைய அழகை பாருங்கள். இப்ப இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா எப்படி சொல்கிறான்? கல்லபத் சமூது வஆதுன் பில் காரிஆ. சமூது கூட்டத்தாரும் ஆது கூட்டத்தாரும் காரிஆவை பொய்ப்பித்தார்கள். ஒரே இடத்தில் அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு இப்பொழுது அல்லாஹ் பிரிக்கிறான். முதலாவது யாரை சொல்கிறான்? ஃபஅம்மா சமூது, சமூது கூட்டத்தாரை பொறுத்தவரையில், சமூது கூட்டத்தாரை பொறுத்தவரையில் ஃபஉஹ்லிகு, அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். எதை கொண்டு அழிக்கப்பட்டார்கள்? பித்தாகியா, தாகியாவை கொண்டு அழிக்கப்பட்டார்கள். அப்ப அவர்கள் அழிக்கப்பட்டது எதனால் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது என்ன வார்த்தை அல்லாஹு தாலா பாவிக்கிறான்? தாகியா. தாகியா என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா பாவிக்கிறான். தகா என்றால் என்ன? அத்துமீறுவதற்கு சொல்வார்கள். தகா என்றால் என்ன? ஒன்று எல்லை மீறி அத்துமீறி கட்டுக்கடங்கி அடங்காத ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய ஒன்றுக்கு தான் தகா என்று சொல்வார்கள். தாகியா என்று சொன்னால் கட்டுக்கடங்காமல் போன ஒரு நிகழ்வால் அளிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அல் குர்ஆன் இன்னொரு வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது சூரத்து ஷம்ஸ் என்று நினைக்கிறேன், அவர்கள் கதபஸ் பி தகுவாக, எப்படி வருகிறது அந்த வசனம்?
கதபத் சமுத் பித்தவாஹா.
தகுவாக. இதே தாகியாங்கிற வாசகத்தை அல்லாஹ் தஆலா எங்கு பாவிக்கிறான்? அதாவது அவர்கள் தங்களுடைய அத்துமீறலினால் மறுமையை பொய்ப்பித்தார்கள். அதே அத்துமீறுகின்ற சோதனையால் அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். அப்ப அல் ஜஸாஉ மின் ஜின்சில் அமல் என்று சொல்வார்கள். நாம் என்ன பாவத்தை செய்கிறோமோ அதே பாவத்தினூடான தண்டனை கிடைக்கிறது. அல்லாஹ் தஆலா நிறைய சமுதாயத்தை எப்படி அழித்தான் என்றால், அவங்க என்ன பாவம் செய்து கொண்டிருந்தார்களோ அதே பாவத்துடைய ஜின்சில் அல்லாஹ் அழிப்பது. அதே மாதிரி தான் சமூது கூட்டத்தார் எல்லாம் மீறி போய் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தாலா எல்லை மீறுகிற ஒரு சோதனையை கொண்டு அவர்களை அழித்தான். அப்ப தாகியா என்றால் என்ன கருத்து?
எல்லை மீறக்கூடியது, கட்டுக்கடங்காதது என்ற அர்த்தம். ஆனால் அன்புள்ள சகோதரர்களை, இந்த வசனத்திலே அல்லாஹ் தாலா தாகியா என்று மாத்திரம்தான் பாவிக்கிறான். அல் குர்ஆனில் நிறைய இடங்களில் நீங்கள் பார்ப்பீர்களேயாக இருந்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பல விதத்தில் சமூது கூட்டத்தாரை அழித்ததாக சொல்கிறான். இப்ப இங்க பாவித்திருக்கிற வாசகம் என்ன? தாகியாவை கொண்டு அல்லாஹ் அழித்தேன்னு சொல்கிறான். ஆனால் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது ஃபஅகதத்துஹுமுர் ரஜ்ஃபத்து, திடுக்கிடுகின்ற உலுக்குதலின் மூலம் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், கடும் திடுக்கிடுகின்ற செய்தி அவர்களை பிடித்து கொண்டது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் ஒரு வசனத்தில். இன்னொரு வசனத்தை பாருங்கள், சூரத்துல் ஹூத், வஅகதல்லதீன ஸலமு, அநியாயம் செய்து கொண்டிருந்த அந்த சமூது கூட்டத்தாரை பிடித்து கொண்டது அஸ்ஸைஹா, மிகப்பெரிய ஒரு சத்தம் பிடித்து கொண்டது. அப்ப தண்டனையில இது இரண்டாவது அல்லாஹ் தாலா சொல்லுவார். முதலாவது என்ன? அர்ரஜ்ஃபா, எல்லை மீறுகிறது பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சமூது கூட்டத்தாரை அழிக்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா பாவிக்கிற வாசகம் என்ன? ரஜ்ஃபா. ரஜ்ஃபா, ரஜஃபான்னு சொன்னா உலுக்குறது, அதுக்காக ரஜ்ஃபா என்று சொல்லுவார்கள். அப்ப அல்லாஹ் தாலா அவர்களை அழித்திருக்கிறான் ஒன்று எதன் மூலம்? ரஜ்ஃபா, கடுமையாக உலுக்குவதன் மூலம் அழித்திருக்கிறான். ரெண்டாவது அல்லாஹ் தாலா சமூது கூட்டத்தாரை அழித்ததை பற்றி சொல்லுகின்ற பொழுது சைஹாவின் மூலம் அழித்தான் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். சாஹ என்றால் கடுமையான சத்தம். அப்ப ரெண்டாவது என்னது? சைஹா. முதலாவது என்னது? ரஜ்ஃபா. இரண்டாவது சைஹா. மூன்றாவது ஒன்றையும் அல்லாஹு தாலா சொல்கிறான். எப்படி அல்லாஹு தாலா சொல்கிறான்? சூரத்து தாரியாத்தில் ஃபஅகதத்ஹுமுஸ் ஸாஇகத்து, சூறாவளி, கடும் பேராபத்தை தரக்கூடிய கடுமையான காற்றும் அவர்களை பிடித்து கொண்டது. அப்ப பலவிதமான தண்டனைகளை கொண்டு இவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு விளங்குகிறது. ரஜுவாவின் மூலம் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், சைஹாவின் மூலம் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், அடுத்தது என்ன? சாயிகாவின் மூலம் தண்டிக்கப்படுகிறார்கள். அப்ப இந்த மூணு தண்டனையும் சாதாரணமானதல்ல. கட்டுக்கடங்காத சப்தத்தின் மூலம், உலுக்குதலின் மூலம், சூறாவளியின் மூலம் என்கிற மூணையும் அல்லாஹ் தாலா அடையாளப்படுத்தி மொத்தமாக ஒரு வார்த்தையில் தான் இங்கே சொல்கிறான். அப்ப தாகியா என்ற வார்த்தையை நாங்கள் சாதாரணமாக எடுக்கலாமா? அதுல பூமி அதிர்ச்சியும் இருக்கிறது, கடுமையான சப்தமும் அதிலே இருக்கிறது. அதே போன்று அடுத்தது என்ன? சூரா சாயிகா, சூறாவளி மாதிரியான மிக பிரம்மாண்டமான ஒரு பேராபத்தையும் அல்லாஹு தாலா இங்க சொல்கிறான். அப்ப அந்த மூணு மிகப்பெரிய ஒரு பேராபத்தை தான் அல்லாஹு தாலா இங்கு எதை கொண்டு பாவிக்கிறான்? என்ன வாசகத்தை கொண்டு பாவிக்கிறான்?
தாகியா என்ற வாசகத்தை கொண்டு அல்லாஹு தாலா பாவிக்கிறான். அப்ப அவங்க சாதாரணமாக அழிக்கப்படவில்லை, மிக கடுமையாக அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, வ அம்மா ஆதுன், ஆது கூட்டத்தாரை பொறுத்தவரையில் ஃபஉஹ்லிகு, அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். எதன் மூலம் அழிக்கப்பட்டார்கள் என்றால் பிரீஹின், காற்றின் மூலம். அந்த காற்றுக்கு அல்லாஹு தாலா ரெண்டு பண்பை சொல்லுகிறான். முதலாவது பண்பு என்ன? சர்சர், பிரீஹின் சர்சரின், சர்சர் என்கிற வகையான காற்றை கொண்டு. சர்சர் என்பதற்கு கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இரண்டு கருத்து இருக்கிறது. ஒன்று கடுமையான சத்தம், உடைஞ்சு உடைஞ்சு வரக்கூடிய சத்தம். தரையில நாம ஏதாவது தர தர என இழுத்து கொண்டு செல்லப்படக்கூடிய கரடு முரடான சத்தம் என்று சொல்ல, சவுத்துன் முத்தகப்ப என்று சொல்வார்கள். கரடு முரடான உடைந்து உடைந்து வரக்கூடிய காதுக்கு இன்பம் தராத சத்தம், இப்படியான கடுமையான சத்தம் என்ற கருத்தும் அதுக்கு இருக்கிறது. சர் சர் என்று சொல்வார்கள். அந்த ஓசையும் அப்படித்தான் இரட்டிப்பாக்கப்பட்டிருக்கிறது. சர் என்கிற வாசகமும் சேர்த்து திரும்பவும் அல்லாஹ் தாலா சர் சர் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இது ஒரு பண்பு. அப்ப சர் சர் என்பது சொல்லிலேயே அந்த ஓசை இருக்கிறது. பாருங்கள், அல்லாஹ்வுடைய வசனத்துடைய அற்புதத்தை பாருங்கள். இந்த சொல்லை அல்லாஹ் தாலா தெரிவு செய்த அந்த கடுமையான சத்தம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிக்கிறான். கடுமையான காற்று என்ற வாசகத்தை அல்லாஹ் பாவிக்காமல் மனிதர்கள் ஊகிக்க, இப்படியெல்லாம் சொல்லை பாவிக்கலாமான்னு ஊகிக்க முடியாத ஒரு சொல்லை அல்லாஹ் தாலா கொண்டு வருகிறான். என்ன சொல்லது? சர் சர். சர் சர் என்பது கடுமையான உடைந்து உடைந்து வரக்கூடிய காதுக்கு இன்பம் தராத கடுமையான அகோரமான சப்தம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அதனால்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மனைவி அவர்களுக்கு கடுமையான வயசு போன பிறகு அவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் என்ற ஒன்று உள்ளது என்று நற்சோபனம் சொல்லப்பட்டது, சுபசோபனம் சொல்லப்பட்டது. அப்பொழுது அவங்க எப்படி வந்தாங்க? ஃபாக்பல திம்ராத்துஹு ஃபீ சர்ரத்தின், சப்தம் போட்டு கொண்டு வந்தார். ஃபசக்கத் வஜ்ஹஹா, தன் முகத்தை அவரை அடித்து கொண்டு வந்து ஃபகால தின்னி அஜூசுன் அகீம், நானே மலடாயி போன ஒரு வயோதிப பெண்ணாக வல்லவா இருக்கிறேன், எனக்கா பிள்ளை பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்று சொல்லி சப்தமிட்டு கொண்டு வந்தார். இந்த சர்சர் என்ற வாசகத்தினுடைய மூல வாசகத்தை அல்லாஹு தஆலா எங்கு பாவிக்கிறான்? அப்படியான அந்த மாதிரியான ஒரு சூழலில் அவர் அந்த சொல்லை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பாவித்திருக்கிறார். அப்ப சப்தம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கிறது. இன்னொரு அர்த்தம் இருக்கிறது அன்புள்ள சகோதரர்களே, குளிர்ந்த கடுமையான காற்று. அந்த கருத்தும் எதற்கு இருக்கிறது? சர்சர் என்ற சொல்லுக்கு இருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் இன்னொரு இடத்தில் சொல்வது ஞாபகம் வருகிறது. கரீஹின், அதாவது ஒரு காற்று, அந்த காற்று என்ன செய்கிறது என்றால் சிர்ருன் சிர்ருன் அசாபத் ஹர்த கௌமின் லலமு அன்ஃபுஸஹும். அந்த காற்றுக்கு அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? சிர்ருன், எதனுடைய மூல அடியிலிருந்து வருகிறது? சர்சர், சிர்ருன், குளிர்ந்த காற்று. அந்த காற்று என்ன செய்யும் என்று சொன்னால் புட்பூண்டுகள், மரங்கள் அது எல்லாத்தையுமே பட்டு போக செய்யும். அதைத்தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் எப்படி சொல்கிறான்? சிர்ருன் அசாபத் ஹர்த கௌமின் லலமு, அநியாயம் செய்து கொண்டவர்களுடைய பயிர்களை அழிக்கக்கூடிய குளிர்ந்த காற்றை நாம் அனுப்பினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, கடுமையான சப்தமும் கடுமையான குளிரும் சார்ந்த, கடுமையான சப்தமும் கடுமையான குளிரும் சார்ந்த ஒரு காற்றை கொண்டு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா யாரை அழித்திருக்கிறான்? ஆது கூட்டத்தாரை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அழித்திருக்கிறான் என்பதை நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு கட்டத்தில் ஆது கூட்டத்தார் அழிக்கப்பட்ட ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அதை சொல்லி இந்த வகுப்பை நாங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, சஹீஹுல் புகாரி 1035வது ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிமிலே 900 இருக்கக்கூடிய ஹதீஸிலே வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நுசிர்து பிஸ்ஸபா, எனக்கு அல்லாஹு தஆலா உதவி செய்தான். சுப்ஹானல்லாஹ். நுசிர்து பிஸ்ஸபா, அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு கிடைத்தது. பிஸ்ஸபா, சபா என்கின்ற காற்றின் மூலம் அல்லாஹு தஆலா எனக்கு உதவி செய்தான். என்ன காற்று? சபா என்கின்ற காற்று. சபா என்ற காற்று சொல்வார்கள், கிழக்கு பகுதியிலிருந்து வீசக்கூடிய காற்று என்று எழுதியிருக்கிறார்கள். அதாவது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய இங்கிதமான காற்று என்று சொல்வார்கள். பிஸ்ஸபா என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு, வஉஹ்லிகத் ஆதுன், ஆது கூட்டத்தார் அழிக்கப்பட்டார்கள். எதை கொண்டு என்றால் பித்தபூரி, தபூர் என்கிற வகையான காற்றை கொண்டு அழிக்கப்பட்டார்கள். கர்பு, அதாவது மேற்கு பகுதியிலிருந்து வீசக்கூடிய கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காற்று. அப்ப ஆது கூட்டத்தார் அழிக்கப்பட்ட காற்றை ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தையை கொண்டு பாவித்திருக்கிறார்கள்? தபூர் என்ற வார்த்தையை கொண்டு பாவித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன காற்றை கொண்டு உதவி செய்யப்பட்டது? சபா, சபா என்கிற காற்றை கொண்டு உதவி செய்யப்பட்டது. இது எந்த கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், அஹ்ஸாப் யுத்தம், ஹந்தக் யுத்தம் நடந்த அந்த சந்தர்ப்பத்தில் காபிர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். ஆனால் அந்த கட்டம், அந்த நிகழ்வு நடந்த கட்டம் கடும் குளிர்மையான காலகட்டம். அதனால் தான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவோடு இரவாக காபிர்கள் இருந்த பகுதிக்கு சென்று என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு வாருங்கள் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்ற பொழுது, அசாபத், எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது ரீஹுன் ஷதீதா, கடுமையான காற்று ஏற்பட்டிருந்தது, குர்ருன், கடும் குளிர் ஏற்பட்டிருந்தது என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த காற்றை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதிக்காமல் அவர்களுக்கு எதிராக அல்லாஹு தஆலா சாட்டி விட்டான். யாருக்கு எதிராக? இறை மறுப்பாளர்களுக்கு எதிராக அல்லாஹு தஆலா சாட்டி விட்டான். அந்த சந்தர்ப்பத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது எப்படி சொல்கிறார்கள்? நுசிர்து பிஸ்ஸபா வஉஹ்லிகத் ஆதுன் பித்தபூரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். ஹைர். அப்ப இதுவரைக்கும் நாங்க எத்தனை சொல் படித்திருக்கிறோம்? அல் ஹாக்கா என்று சொல் படித்திருக்கிறோம். ஹாக்கா என்பதற்கு உண்மையாக நிகழக்கூடியது, உரிமைகள் நிகழக்கூடியது, வாக்குறுதி நிகழக்கூடியது, இப்படி நிறைய கருத்து இருக்கிறது. எந்த கருத்தை எடுத்தாலும் அது பொருந்தும். அல் ஹாக்கா என்பதற்கு நீங்க எந்த விளக்கத்தை எடுத்து பார்த்தாலும் எது பொருந்தும்? அதெல்லாம் பொருந்துகிறது. மல் ஹாக்காவில் அல்லாஹு தாலா கேள்விக்கிறார். அந்த சொல் நாங்கள் படித்தோம். காரியா என்ற சொல்லுக்கு கருத்து நாங்கள் பார்த்திருக்கிறோம். தாகியா என்ற சொல்லை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி சர் சர் என்ற சொல்லை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் இருந்து நேரம் முடிந்துவிட்டது. ஆத்தியா என்பதிலிருந்து தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். ஹைர். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.